ஆண்டிப்பட்டி பெருமாள் சுவாமி கோவிலில் நவராத்திரி விழா இரண்டாம் நாள் நிகழ்ச்சிக்காக இருபத்தி மூன்றாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி அளவில் வைகை ஆற்றிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் காளியம்மன் கோவிலில் பூஜை செய்யப்பட்டு தீர்த்தக்குட ஊர்வலம் நடந்தது. நாடு முழுவதும் நவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதற்காக ஆண்டிப்பட்டியில் உள்ள பெருமாள் சுவாமி கோவிலில் ஒன்பது படிக்கட்டு அடுக்குகள் கொண்ட நவராத்திரி கொலு பொம்மைகள் அலங்காரமாக வைக்கப்பட்டன. கொலு மேடையில் முதல் மூன்று அடுக்குகளில் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் பொம்மைகளும், அதையடுத்த மூன்று அடுக்குகளில் சித்தர்கள் மற்றும் அவதாரம் எடுத்த மா மனிதர்களின் பொம்மைகளும், அதனைத் தொடர்ந்து மூன்றாவது அடுக்குகளில் தெய்வங்களின் பொம்மைகளும் என மொத்தம் ஒன்பது படிக்கட்டு அடுக்குகளில் அலங்காரமாக வைக்கப்பட்டன. இதற்காக இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக வைகை ஆற்றிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஆண்டிப்பட்டி காளியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டு தீர்த்தக்குட ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தில் நாதஸ்வரம் மேளம் முழங்க சுமங்கலி மற்றும் கன்னிப்பெண்கள் நடந்து வர சிறுமி ஒருவர் தீர்த்த குடத்தை சுமந்து காளியம்மன் கோவிலை மூன்று முறை சுற்றி ஆண்டிப்பட்டி நகர் வீதிகளின் வழியாக கொலு மேடை வைக்கப்பட்டிருக்கும் பெருமாள் சுவாமி கோவில் வரை ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. கோவிலை அடைந்ததும் தீர்த்தக்குடம் கொலுமேடை அருகில் இருக்கும் பிரத்யேக மேடையில் வைக்கப்பட்டது. இதனையடுத்து வழிபாடு நடைபெற்று அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பெண்கள் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர்.